அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் இனிஷா. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். 5365 பேருக்கு வேலை கிடைக்கும் பண்பாட்டு நிறுவனங்கள் 2666 கோடி முதலீடு. காஞ்சிபுரம், திருச்சியில் மின்னணு உற்பத்தி மையம். சீகா கோவிலில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலை ஒப்பந்தம். ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சைபர் குற்றங்களை தீர்க்க 5000 கமாண்டோக்கள் அமித்ஷா அறிவிப்பு. நெல்லையில் 4300 கோடி முதலீட்டில் சூரிய மின்சார பேனல்கள் உற்பத்தி தொடங்கியது டாடா நிறுவனம்.
டாடா நிறுவனம்.
டாடா நிறுவனம். சோலார் செல் உற்பத்தி மூலம் உலக வரைபடத்தில் நெல்லை தடம் பதித்துள்ளது. பூந்தொழில் மாநாட்டில் கலெக்டர் கார்த்திகேயன் பெருமிதம். மகேந்திரகிரி இஸ்ரோவில் ககன்யான் திட்டத்திற்கான ராக்கெட் இன்ஜின் ஆறாம் கட்ட சோதனை வெற்றி. மாசு கட்டுப்பாடு வாரியம் வழங்கிய ரூபாய் 1 லட்சத்தை பணியாற்றும் பள்ளி வளர்ச்சிக்கு வழங்கிய ஆசிரியர். ஆசிரியர் போராட்டத்தில் கோவில்பட்டி பள்ளியில் பாடம் நடத்திய மாணவர்கள். நன்றி.